திருடர்கள் ஏமாந்தனர். ஒரு நாள் இரவு தெனாலிராமன் தன் மனைவியுடன் பேசிக் கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் வீட்டின் தோட்டத்திற்குள் ஆறு திருடர்கள் நுழைந்து பதுங்கியிருந்தனர். அதை தெனாலிராமன் தெரிந்து கொண்டான். அதை தன் மனைவியிடமும் சொல்லாது இவர்களை என்ன செய்வது என்று யோசித்தான். தன் வீட்டைச் சுற்றியிருந்த தோட்டம் அவன் நினைவுக்கு வந்தது. அது கோடை காலம். நீரின்றி தோட்டம் காய்ந்திருந்தது. ராமன் வீட்டுக் கிணற்றில் நீர் மிக ஆழத்தில் இருந்ததால் நீர் இறைக்க சிரமப்பட்டு நிலத்தை காயவிட்டிருந்தான். இந்த சமயத்தில் திருடர்களைக் கொண்டு நீர் இறைக்கச் செய்தால் என்ன என்று சிந்தித்தான். பிறகு தன் மனைவியிடம், உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன். இப்பொழுதெல்லாம் நாட்டில் திருட்டுப் பயம் அதிகமாக இருக்கிறது. அதனால் நம் வீட்டிலுள்ள நகைகளையும் பொருள்களையும் பழைய பெட்டிகளில் போட்டு நம் வீட்டுக் கிணற்றில் போட்டு வைத்தால் பத்திரமாக இருக்கும். திருடர்களாலும் கண்டுபிடிக்க முடியாது என்று திருடர்களுக்குக் கேட்கும்படி உரக்கக் கூறினான். ராமனின் மனைவிக்கு அவன் கூறியது புரியவில்லை. இருந்தாலும் கணவன் கூறியது போல செய்தாள். பழைய பெட்டிகளை எடுத்து அவற்றில் கற்களையும் மண்ணையும் அள்ளிப் போட்டு நிரப்பி நன்றாக மூடினர். பின் அவன் மனைவி மகனுடன் சேர்ந்து தூக்க முடியாமல் தூக்கி வந்து பெட்டிகள் ஒவ்வொன்றையும் கிணற்றினுள் பொத்தென்று போட்டனர். இதையெல்லாம் கேட்டும் பார்த்துக் கொண்டுமிருந்த திருடர்களுக்கு மகிழ்ச்சி நிலை கொள்ளவில்லை. பொன்னும் பொருளும் இருக்குமிடம் தெரிந்துவிட்டது. வெகு சுலபத்தில் எடுத்துவிடலாமென்று காத்திருந்தனர். ராமனின் மனைவியும் மகனும் தூங்கிவிட்டனர். ராமன் தூங்குபவனைப் போன்று பாவனை காட்டினான். இதுதான் சமயமென்று திருடர்கள் மறைவிலிருந்து வெளிப்பட்டு கிணற்றிலுள்ள ஏற்றத்தில் நீர் இறைக்க ஆரம்பித்தனர். ஆறு பேரும் மாறி மாறி நீரை இறைத்துக் கொண்டிருந்தனர். ராமன் யாருக்கும் தெரியாமல் கையில் மண்வெட்டியுடன் தோட்டத்திற்குள் சென்றான். தோட்டத்திலிருந்த கால்வாய்களை சீர்செய்து எல்லா பாத்திகளுக்கும் நீர் பாயும்படிச் செய்தான். பொழுது விடியும் நேரமாகிவிட்டது. அப்பொழுது கூட திருடர்கள் நீர் இறைத்துக் கொண்டே இருந்தனர். அச்சமயத்தில் ராமன் அவர்கள் முன் சென்று நின்றதும் திடுக்கிட்டனர். ஐயா, நீங்கள் இரவெல்லாம் தண்ணீர் இறைத்தது போதும். தோட்டத்திற்கு வேண்டிய அளவு தண்ணீர் பாய்ந்துவிட்டது. பொழுது விடியப் போகிறது. இனிமேலும் நீங்கள் இருந்தால் ஊரார் பிடித்துத் தண்டித்து விடுவர். வேண்டுமானால் கிணற்றிலுள்ள பெட்டியில் இருக்கும் கற்களையும் மண்ணையும் வெகுமானமாக எடுத்துப் போங்கள் என்று கூறி சிரித்தான். இதைக் கேட்ட திருடர்கள் ராமனின் செயலைக் கண்டு ஆத்திரமடைந்தாலும் விட்டால் போதும் என்று நினைத்து ஓடி மறைந்தனர்.